ஒரு நாள் கைலாயத்தில் இருந்த சிவபெருமானை Narada போய் பார்க்குறார். Narada சிவபெருமானை வணங்கிட்டு சொன்னாரு, பெருமானே, பூலோகத்தில் நடக்கிற அநியாயத்தை நீங்க கொஞ்சம் தட்டி கேட்கப்படாதா அப்படின்னு கேட்டார். சிவபெருமான் என்னென்ன அநியாயம் நடக்குதுன்னு எதுவுமே தெரியாத மாதிரி கேட்டார். என்னோட பூலோகம் வந்தீங்கன்னா நேராக அந்த அநியாயத்தை உங்ககிட்ட காட்டுறேன் அப்படின்னு Narada கெஞ்சி கேட்டுக்கிட்டார். சிவனுக்கு எல்லா விஷயம் தெரியும் தான், ஆனால் Narada என்னத்தை காட்ட போறார், என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு வரலாம்னு முடிவு பண்ணி பூலோகத்துக்கு நாரதரோட சிவபெருமான் புறப்பட்டு வந்தார். கலியுகத்தில் ஏராளமான சாமியார்கள் பக்தியை வளர்த்துக்கிட்டு வர்றதா பார்வதி தேவி சொன்னா அப்படின்னு சிவன் ஒரு சின்ன பிட்டை போட்டார் நாரதர்கிட்ட. நாரதருக்கு திடீர்னு கோபம் வந்துடுச்சு. பக்தியாவது மண்ணாங்கட்டியாவது, பெருமானே நேரில் பார்த்து முடிவு பண்ணணும் தான் இப்போ உங்களை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக சொல்லிட்டார். பூலோகத்துக்கு வந்ததும் ஒரு இடத்த Narada சுட்டி காட்டினார். அவர் சுட்டி காட்டின பகுதியை சிவபெருமானும் பார்த்தார். அங்கே ஒரு சாமியார் யோகா செஞ்சிட்டு இருக்கிறத பார்த்த சிவபெருமான், பரவாயில்லையே, இந்த சாமியார் மக்களுக்கு போதிக்க வேண்டிய நல்ல விஷயத்தை செய்கிறாரே அப்படின்னு பாராட்டினார். பெருமானே, சாமியாருக்கு பின்னால கொஞ்சம் பாருங்கோ அப்படின்னார் Narada. அங்க ஏராளமான தொழிற்சாலைகள் இயங்குறதையும் மூலிகை சோப்பு, மூலிகை ஷாம்பு, ஊட்டச்சத்து மாவு, ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு ஏராளமான பொருள்கள் தயாரித்து அந்த சாமியார் படத்தோட விற்பனைக்கு போகிறத சிவபெருமான் பார்த்தார். இதுவும் நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொன்னார் சிவபெருமான். சிவபெருமான் தெரிஞ்சுதான் பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு நாரதருக்கு ஒண்ணுமே புரியல. நான் தயாரிக்கிறது தான் டாப்பு, மற்றதெல்லாம் டூப்புன்னு சொல்லி பல பேரோட எதிர்ப்பை சம்பாதிச்சுட்டு இருக்காரு இந்த சாமியார். இவருக்கு ஒரு அரசியல் பின்புலம் உண்டு, அதை வச்சுதான் இந்த பிசினஸ்ல பல ஆயிரம் கோடியை சம்பாதிக்கிறாரு. அவருடைய முக்கிய மூலதனமே ஆன்மீகமும் யோகாவும் தான் பெருமானே அப்படின்னு விளக்கம் கொடுத்தார். ஓ அப்படியா அப்படின்னு சிவபெருமான் ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டார். இன்னொரு சாமியாரை Narada சுட்டி காட்டினார். நீங்க தான் முதன் முதல்ல யோகத்தை கத்து தந்த ஆதியோகின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பெரிய சிலையை வச்சிருக்காரு பாருங்க அப்படின்னாரு Narada. அதை பார்த்த சிவபெருமான், நான் என்ன அவ்வளவு கருப்பாவா இருக்கேன் அப்படின்னு கேட்டு வச்சார். உங்களை யாரும் நேரில் பார்க்காததால் தான் வந்த விளைவு இது. ஒருவேளை இந்த மானுடர்கள் பார்த்துருந்தாங்கன்னா அவங்க உங்களை வியாபார பொருளாக மாற்றிருக்க மாட்டாங்க பெருமானே அப்படின்னார். இந்த சாமியாரோட ஸ்பெஷல் டே ஒன்று இருக்கு, அதுதான் சிவராத்திரி. அன்னைக்கு அங்கே நடக்கிற ஆட்டம் பாட்டத்தை பார்த்தா ஏதோ சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற மாதிரியே தோணும். அப்படி ஒரு மாடர்ன் பக்தி ரெக்ரியேஷன் கிளப்பாவே அந்த சாமியாரோட திடல் மாறி போயிடும். அந்த சாமியார் ஸ்டேஜில் ஆடுறத பார்த்து கீழே பக்தியோட நீ ஆடுற மாதிரியே நினச்சிக்கிட்டு அவங்க சிவோகம்னு சொல்லி அதிர வைக்கிறாங்க பாருங்க. அடாடாடா, காண கண்கொள்ளா காட்சி. நானே சில நேரத்தில் அந்த பக்தியை பார்த்து ஆச்சரியப்படுறது உண்டு. ஆமாம், பார்வதி கூட சொன்னா அதை எல்லா டிவி சேனலும் பக்தி பரவசத்தோடு ஒளிபரப்புறதாகவும், ஆனால் முக்கியமான சிவன் கோயிலில் எனக்கு நடத்துகிற அபிஷேகத்தை ஏனோ அந்த லைவ் டெலிகாஸ்ட் காட்ட மாட்டேங்கிறாங்களேன்னு கூட ரொம்ப ஃபீல் பண்ணா அப்படின்னு சிவபெருமான் சொல்லி வச்சார். இருந்தாலும் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பக்தியை போதிக்கிறார் அந்த சாமியார். பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இப்பெல்லாம் மக்கள் முன்ன மாதிரி சீரியஸாக கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறதே கிடையாது. குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. கோயிலுக்கு போகணும்னா ஒன்று அவங்களுக்கு நான் ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கணும், அப்போதான் அவங்க கோயில் பக்கம் வந்து கும்பிடுவாங்க. அப்படி கும்பிட வந்தால் கூட நீ அதை எனக்கு செஞ்சு கொடு, இதை நீ செஞ்சு கொடு, இந்த படையல் வைக்கிறேன், அந்த படையல் வைக்கிறேன், ஆடு வெட்டுறேன், கோழி வெட்டுறேன், மொட்டை அடிக்கிறேன், அங்கே பிரதட்சணம் செய்கிறேன்னு பேரம் பேசிட்டு போகிறது ஒரு குழப்பாவே போயிடுச்சு. இப்போ கடவுளுக்கு கூட கேன்வாசிங் ரொம்ப அவசியமாயிட்டு. அதனால தான் வசதியாக இருக்கிறவங்ககிட்ட என்னை கொஞ்சம் நினைவுபடுத்தணும்ல, அதுக்காக தான் அந்த சாமியார் ஒரு இதமான சூழலை ஏற்படுத்தி இதை மாதிரி ரெக்ரியேஷன் கிளப் மாதிரி அந்த சிவராத்திரியை மாற்றிருக்காரு. அது தப்புன்னு சொல்ல முடியாது நாரதரை அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். எதுவுமே சிவனுக்கு தப்பாவே படலையேன்னு நினச்சிக்கிட்டு ஒரு தீவு கூட்டத்தை காட்டினார். அந்த தீவுல ஒரு சாமியார், அவர் பக்கத்துல ஒரு சாமியார், ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு ஏதோ பிரசங்கம் பண்றாங்க. எதுக்கு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கண்ணை மூடி அந்த அவங்களோட உபதேசத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. பகவானே, அந்த சாமியாருக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்களே அந்த அம்மா ஒரு காலத்துல சினிமா நடிகை, அவங்க தான் அந்த சாமியாரோட பெண் சீடர்கள்ல இப்ப தலைமை பதவி வகிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரை பத்தியும் ஏராளமா கிசு கிசு உண்டு. பக்தியின் பேர்ல பல ஆயிரம் கோடியை திரட்டித்தான் இந்த தீவையே அந்த சாமியார் வாங்கியிருக்கார். அந்த சாமியார் மேல பாலியல் புகார் உட்பட பல வழக்குகளை இந்த ஆட்சி செய்கிற மானுடர்கள் போட்டிருக்காங்க அப்படின்னு நாரதர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார். நாரதரை, நடிகை பக்தியில் ஈடுபடக்கூடாதா என்ன? அதில் என்ன தப்பு இருக்கு? எந்த உயிருக்கும் கவர்ச்சி இருந்தால்தான் ஈர்ப்பு வரும். அது மூலம்தான் உயிர்கள் தோன்றணும் அப்படிங்கிற ஒரு நியதி நாம் தான் படைத்திருக்கிறோம். இதுல மானுடன் மட்டும் என்ன விதிவிலக்கா? அதனால அதை ஒரு பெரிய குற்றமா நான் கருதலை அப்படின்னு பகவான் நாரதருக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தார். என்ன எதை பார்த்தாலுமே அதுக்கு ஒரு நியாயம் சொல்றாரு, கொஞ்சம் கூட இந்த சிவபெருமானுக்கு கோபமே வரலையே, அந்த அநியாயங்களை கண்டு ஆத்திரப்படவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்ட நாரதர் கீழே ஒரு கோயில் கருவறையை காட்டினார். நான் பாருங்க பகவானே, நீங்க வீற்றிருக்கிற கருவறை தான் இது, அதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு காட்டினார். சிவபெருமானும் அந்த கருவறையை நோக்கி தன்னோட பார்வையை செலுத்தினார். இந்த கருவறையில சிவனுக்கு நித்திய பூஜை செய்யற ஒருத்தர் சிவனுடைய சிலையை ஒரு துணியால போர்த்தி மூடிட்டு கருவறைய டெம்பரவரியா பள்ளி அறையா மாத்திருக்கிறத பார்த்த சிவபெருமான் இது கொஞ்சம் ஓவரா தான் எனக்கு படுது அப்படின்னு மனசுக்குள்ள ஃபீல் பண்ணார். இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு நாரதர்கிட்ட, அந்த மானுடனுக்கு பாத்தியா எவ்வளவு பக்தி, எவ்வளவு பக்தி என் மேல அப்படின்னாரு. கன்றாவியா இருக்கும் பெருமானே, இதுல என்ன பக்தி இருக்கு அப்படின்னு சொன்னார் நாரதர். அந்த லிங்கத்துக்குள்ள நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பய உணர்வும் அச்ச உணர்வும் அவருக்கு இருக்கு. அதனாலதான் அவருடைய லீலைகளை நான் பாத்திரக்கூடாதுன்னு ஒரு துணியால என் மேல போர்த்தினார் பார்த்தீங்களா, அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சிவபெருமான் நாரதர்கிட்ட விளக்கம் சொல்லி சமாளிச்சார். இது கூட பரவாயில்ல பகவானே, ஒரு அரசியல் கட்சி விஷ்ணு பகவானையும் அவருடைய அவதாரமான ராமபிரானையும் வச்சே ஆட்சியை பிடிச்சிடுச்சு அப்படின்னார் நாரதர். மக்களுக்கு மதம் பிடிச்சிடுச்சு, அதனால அவங்கள ஆதரிக்கிறாங்க, அதுல என்ன தவறு இருக்கு, நல்ல விஷயம் தானே அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். என்ன நல்ல விஷயம்? அண்ட சராசரங்கள் தோற்றத்துக்கும் அழிவுக்கும் நான் ஒருவனே, வானுடன் எந்த ரூபத்தில் வழிபட்டாலும் அவனை நான் காப்பாற்றுவேன். மதங்கள் வேறாக இருந்தால் கூட மனிதன் எங்கிருந்தாலும் அங்கே நான் இருப்பேன்னு சொல்லுவீங்களே பெருமானே, இப்ப என்ன எல்லா விஷயத்தையும் இப்படி உல்டா பண்ணி பேசுறீங்களே அப்படின்னு வருத்தப்பட்டார் நாரதர். அங்கே என்ன ஆன்மீக அடையாள குறியீடுகள்லாம் வச்சுக்கிட்டு சித்தர்கள் போல காட்சி இருக்கிற பல பேர் மாதுக்களை கட்டிப்பிடிச்சு லீலைகளில் ஈடுபடுறாங்களே, அவங்க யாரு அப்படின்னு கேட்டாரு சிவபெருமான். நாரதர் எல்லாத்தையும் சொல்லி அழுத்து போய் ரொம்ப விரக்தியோடு போயிருந்தார். அவர்கள் சித்தர்கள் இல்லை பகவானே, அவர்கள் பெண் பித்தர்கள் அப்படின்னாரு. பாதுகாப்புக்கு அந்த உடையை அணிஞ்சுக்கிட்டு நல்லவங்க போல நடிக்கிறாங்க அப்படின்னு நாரதர் ரொம்ப வருத்தப்பட்டார். உலகமே நாடக மேடை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்படி அவங்க நடிக்கிறாங்க, அது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். இதுக்கு மேல சிவபெருமான்கிட்ட புரிய வைக்கிறது நமக்கு இயலாத காரியம். அதுக்கு மேல என்கிட்ட சக்தியே இல்லை. மரியாதையா அவர்கிட்ட இருந்து இப்போதைக்கு விடைபெற்று கண்ணுக்கு தெரியாத தூரத்துக்கு போறது தான் நல்லதுன்னு முடிவு பண்ண நாரதர் தயாரானார். ரொம்ப நேரமா பூலோகம் போன சிவபெருமான் திரும்பி வராம போனதை பார்த்துட்டு பார்வதி பூலோகத்துக்கு சிவனை தேடிட்டு வந்தாங்க. சிவ பார்வதி சமேதராக இருக்கும்போது கடைசி முயற்சியா ஒரு விஷயத்தை சுட்டி காட்டலாம் அப்படின்னு நாரதர் சாலை ஓரத்துல கடவுள் படங்களெல்லாம் பரப்பி விற்பனை செய்யறவரை காட்டினார். எல்லாத்தையும் உத்து பார்த்த சிவபெருமான், என்ன நாரதரே, நானும் பார்வதியும் சேர்ந்து இருக்கிற படங்களையே காணோமே அப்படின்னு சந்தேகத்தை எழுப்பினார். பெருமானே, மேலோகத்துல மட்டும் இல்ல பூலோகத்திலையும் சிவன் பார்வதி சண்டை ரொம்ப பிரபலம். சிவன் தான் பெரிது அப்படின்னு ஆண் பக்தர்கள் கொடி பிடிக்கிறாங்க, இல்ல சக்தி தான் பெரிதுன்னு பெண் பக்தர்கள் கொடி பிடிக்கிறாங்க. இதனால சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருக்கும் படங்களை விட தனித்தனியா இருக்கிற படங்களுக்கு தான் பக்தர்கள்ட்ட நல்ல மவுசு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பட விற்பனை பிசினஸ் பண்றவங்க இந்த டாக்கீஸை கையாளுறாங்க பகவானே அப்படின்னு நாரதர் சொன்னார். இது கூட பரவாயில்ல பகவானே, சில பெருமாள் கோயில்ல நாமத்துல கூட இப்ப பிரச்சனை பண்றாங்க அப்படின்னார். அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க நாரதரே அப்படின்னு பார்வதி தேவி கேட்டாங்க. நாமத்துல ரெண்டு வகை உண்டு தேவி. ஒன்னு வடகலை, இன்னொன்னு தென்கலை. இத சாமிக்கு போடுறதுல இருந்து கோயில் யானைக்கு போடுற வரைக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பூலோகத்துல இந்த ஆன்மீகத்தை வச்சு மதத்தை வச்சு செய்யற அநியாயத்தை நாரதர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சொல்லி முடிச்சார். ஒரு சிவபக்தன் கோயில் வாசல்ல நின்று, ஆண்டவா உன் பேரை சொல்லி இந்த உலகத்துல அநியாயம் பண்றவங்களெல்லாம் நல்லா வச்சிருக்க, நீ தான் எல்லாமும் நினைக்கிற, எங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கியே, நீ கடவுளே இல்லையா, நீ வெறும் கல்லுதானா அப்படின்னு அழுது புலம்புறத நாரதருக்கு சிவபெருமான் காட்டினார். இதை பார்த்த நாரதருக்கு ஆஹா, சிவபெருமானுக்கு இதை பார்த்தாவது கொஞ்சம் கோபம் வரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாரதர் சிவபெருமானை உத்து பார்த்தார். உண்மையான இறைபக்தியோடு இருக்கிறவங்களை விட இறைபக்தியை தவறா பயன்படுத்துறவங்க இந்த பூலோகத்துல அதிகமாகி வர்றதை விட அவங்க நல்லாவும் இருக்காங்க. இப்படி செய்யறவங்களை தண்டிக்க கூடாதானுங்கிறது தானே உன்னுடைய ஆதங்கமா இருக்க நாரதரேன்னு சொல்லி சிரிச்சார். அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு ஒரு பழமொழிய மானுட உலகம் சொல்லுவேன், அதை நீ கேட்டதே இல்லையா? அதனுடைய அர்த்தம் இன்னும் உனக்கு புரியலையா? இறைவன் ஒருத்தந்தான், அதை உணராம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களால ஆன்மீகத்துக்கு எந்த காலத்திலையும் வளர்ச்சி கிடையாது. இறைவனோட பேரை சொல்லி ஏமாத்துறவங்க மற்றவங்க கண்களுக்கு நல்லா இருக்கிறதாக சுபிட்சமாக இருக்கிறதா மாதிரி தோணும். ஆனா அவர்கள் நாளும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் அவங்க எதிர்காலத்தில் சந்திக்கக்கூடிய பாதிப்புகளையும் நான் அறிவேன். அதனால இந்த மாதிரியான போலியான நபர்கள் பின்னால போகக்கூடிய மானுட சமூகம் சில அனுபவ அறிவை பெற்று அவர்கள் பின்னால் செல்வதை ஒரு காலகட்டத்தில் நிறுத்திக்கும். தவறு செய்தால் அதற்கான தண்டனையை பெறாமல் ஒரு மானுடனின் வாழ்க்கை முற்று பெறுறது இல்லை. மனக்கலக்கம் அடையாதே நாரதரே, போய் வா அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். ஆதியும் அந்தமும் இல்லாதவரும் முக்காலத்தையும் படைத்த உங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களால் மட்டும்தான் உணர முடியும். அதனால எல்லாவற்றையும் அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். பகவானே, என்னுடைய அறியாமையால் செய்த பிழைய மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்றார் நாரதர். வாங்க, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.